Vijay டிவியினுடைய மகாநதி சீரியலில் என்ட்ரி கொடுக்கிற பிரபல நடிகை. ஸோ யார் அவங்க அப்படிங்கிற இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பிரவீன் பென்னட் அவர்களினுடைய இயக்கத்தில் பயங்கரமான மாசான சீரியலாக இப்போ மகாநதி சீரியல் ஒளிபரப்பாகிட்டு வருது. அப்பாவை இழந்த நான்கு அக்கா தங்கைகளினுடைய கதையாக ஒளிபரப்பான இந்த சீரியல் இப்போ பார்த்தீங்கன்னா விகா ஜோடியினுடைய கதையை மையமாக வச்சு தான் ஒளிபரப்பாகுது. ஸோ விஜய் காவேரி ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா வெண்ணிலாவால் பிரிந்திருக்க அவங்களையே சுற்றி தான் இப்போ கதை நகருது. கதையில் வெண்ணிலா தற்கொலை செய்து கொண்ட விவகாரம் சூடுபிடிக்க போயிட்டு இருக்குது. இப்போ கதையில் பார்த்தீங்கன்னா புதிய என்ட்ரியாக விஜயினுடைய தாயார் வந்துட்டு வரப்போகிறாங்க. அதாவது ஃப்ளாஷ்பேக் கதை வரும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஸோ இந்த ஃப்ளாஷ்பேக்கில் விஜயோட அம்மாவா பிரபல நடிகை ஸ்ருதி சண்முகப்பிரியா நடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லப்படுது. ஸோ எனிவே கண்டிப்பாக புதுசு புதுசாக பார்த்தீங்கன்னா இந்த சீரியல் அப்பப்போ வந்துட்டு புது புது கேரக்டரை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த வகையில் விஜயோட அம்மாவா இப்போது ஸ்ருதி சண்முகப்பிரியா நடிக்க போகிறாங்க. ஸோ இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.